உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய உரிய நீரை மாதந்தோறும் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி ஒழுங்காற்று குழு அறிவுறுத்தியுள்ளது. அக்டோபர் மாதத்திற்கான இருபது டி எம் சி தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும் என காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் தமிழக அரசு வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து உள்ளது. பல்வேறு மாநிலங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தென்மேற்கு பருவமழையால் குறைவான மழைப்பொழிவை பெறும் மாநிலமான தமிழ்நாட்டிலும் இம்முறை அதிகமான மழை பெய்து உள்ளது. அதன்படி ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இன்று வரை தமிழ்நாடு மற்றும் புதுவையில் முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது மில்லிமீட்டர் மழை பெய்து உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி சுவாச பிரச்சினை காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை மோசமானதால் செயற்கை சுவாசத்தின் உதவியுடன் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சீதாராம் யெச்சூரி உயிரிழந்தார். ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களது ஆதாரை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆதார் ஆணையம் அறிவுறுத்துகிறது. இந்த நிலையில் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம் என்ற சலுகை தற்போது டிசம்பர் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டு உள்ளது. இதனால் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை இலவசமாக முகவரி போன்ற மாற்றங்களை செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ், குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டிரம்ப் போட்டியிடுகிறார்கள். நேற்று இருவரும் பங்கேற்ற நேரடி விவாத நிகழ்ச்சி பென்சில்வேனியா மாகாணம் பிலடெல்பியாவில் நடந்தது. நேரடி விவாதத்தில் வெற்றியாளர் யார் என்று அமெரிக்க ஊடகங்கள் கருத்து கணிப்பு நடத்தின. இதில் டிரம்பை கமலா ஹாரிஸ் பின்னுக்கு தள்ளினார். இது தொடர்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு அறுபத்தி மூன்று சதவீத பேர் ஆதரவு தெரிவித்தனர். டிரம்புக்கு முப்பத்தி ஏழு சதவீத பேர் ஆதரவு தெரிவித்து உள்ளனர். வங்காளதேச கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று இருபது ஓவர் போட்டிகளில் விளையாடுகிறது. இந்தியா வங்காளதேசம் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் வருகிற பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறது. இந்நிலையில் இந்த தொடருக்கான பதினாறு பேர் கொண்ட அணியை வங்கதேசம் அணி இன்று அறிவித்துள்ளது. இந்த அணியில் காயம் காரணமாக ஷெரீஃபுல் இஸ்லாம் இந்த தொடரிலிருந்து விலகியுள்ளார். நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நேற்று தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடக்கிறது. இந்நிலையில் செஸ் போட்டியில் இந்திய ஆண்கள் அணி தொடக்க ஆட்டத்தில் மொராக்கோவை எதிர்கொண்டது. இதில் நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்திய பெண்கள் அணி முதல் ஆட்டத்தில் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து என்ற கணக்கில் ஜமைக்காவை தோற்கடித்தது.